அனைவருக்கும் வணக்கம். BT BRT 2024 தேர்வர்களுக்கான CV list வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து முதற்கட்டமாக ஒரு 4 பாடங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. நமக்கு வந்து உடனே அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம அப்டேட் வந்தவுடனே நிச்சயமாக நம்மளும் பதிவிடுறோம். இது வந்து 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் தான் அந்த CV list வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த CV லிஸ்ட்லேயே உங்களுக்கான வெயிட்டேஜ் மார்க்லாம் ஆட் பண்ணி தான் விட்டுருக்காங்க. அதே போல் உங்களோட கேட்டகரி என்ன, நீங்கள் எந்த டேர்னில் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, சிவியா, பேக்கில் கரண்ட் வேக்கன்சியா, பேக்லாக் வேக்கன்சியா, ஷார்ட் ஃபால் வேக்கன்சி, அதாவது எஸ்எஃப்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து மென்ஷன் ஆகிருக்கும். அதனால் எல்லாருமே இந்த லிஸ்ட்டை வந்து பாருங்கள். கொஞ்சம் கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஒரு சில மேக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு. அதே போல் முக்கியமாக வந்து இந்த சிவிக்கு வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு 2 ஃபார்ம் இருக்குது. அனெக்சர் 1 பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. அது நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நிச்சயமாக நம்ம செப்பரேட்டாக வந்து நாளைக்கு வந்து பொறுமையாக அதை வந்து 2 ஃபார்முக்கு மட்டும் தனியாக வீடியோ வந்து பதிவிடுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸு, பாட்டனி, சுவாலஜி, ஜாகிரஃபி இந்த 4 மேஜருக்கு தான் நமக்கு வந்து விட்டுருக்காங்க. மேக்ஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த CV லிஸ்ட்லேயே விட்டுருக்காங்க. மொத்தம் வந்து மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 431 பேருக்கு வந்து CV list வந்து வந்திருக்கும். அதில் சீரியல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கடைசி பேஜில். 2 நாள் வந்து மேக்ஸுக்கு வந்து நடக்குது. 30/5/2024 மற்றும் 31/5/2024. எங்கே அப்படிங்க வெனிவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Madras Christian College higher secondary school, Chepauk, Chennai வந்து கொடுத்துருக்காங்க. பாட்டனிக்கு அதே போல் 30/5/2024 Jaigopal Garodia government girls higher secondary school, Virugambakkam, Chennai. சுவாலஜிக்கு பார்த்தீங்கன்னா அது 30ஆம் தேதி, ஜாகிரஃபி 30ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. இல்லை என்ன பிளேஸ் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு போகணும் எல்லா விவரங்களுமே உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். என்ன சர்டிஃபிகேட் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு வீடியோவும், அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த அனெக்சர் 1 and 2 வந்து எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற 2 வீடியோவுமே தனித்தனியாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். மற்ற மேஜருக்குமே விரைவில் நமக்கு வந்து TRB வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. எல்லாருமே இந்த CV லிஸ்ட்டை தயவுசெய்து பாருங்கள். எப்படி கடைசி கட் ஆஃப் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே அதில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் மீடியம் கோட்டானா எல்லாமே ப்ராப்பராக வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியராக இருக்கட்டும், எல்லா ரிசர்வேஷனும் ஃபாலோ பண்ணி தான் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. எல்லாமே லிஸ்ட்டை வந்து பார்த்துக்குங்க. இந்த லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.